எல்லோருக்கும் வணக்கம். சமீப காலமாக தமிழகத்துல எங்கேயுமே ஒரு சாதிய பெயரை சொல்லி பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாமல் இருந்தது. என்று தமிழகத்துல திமுக ஆட்சிக்கு வந்ததோ அப்பொழுதே படிப்படியாக இது துவங்க ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோயில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேவர்குளம் காவல் நிலையம். அந்த தேவர்குளம் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர் பவுல்ராஜ் அவர்கள், சார்பு ஆய்வாளர் அருள்ராஜ் அவர்கள் மற்றும் சிஐடி போலீஸ் திரு கார்த்தி அவர்கள், இவங்க எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரை தொடர்ச்சியாக அவருடைய சாதிய பெயரை சொல்லி அடக்குமுறையில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற செய்தி வெளிவந்து ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக ஒரு சாதிய பிரச்சனை ஒரு பக்கம் வருது அப்படின்னா முதலாவதாக யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் நேரடியாக காவல் நிலையத்திற்கு சென்று அவர்கள் மீது கம்ப்ளைண்ட் கொடுப்பது வழக்கம். அப்படி இருக்கக்கூடிய வேளையில ஒரு காவல்துறை அதிகாரிகளே இப்படி சாதிய பெயரை சொல்லி, ஏப்பா நீ என்ன ஆளு, எந்த ஆளுகளா, அந்த ஆளுல நீ அப்படித்தான் இருப்ப, உங்க சமுதாயமே அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை இழிவாக பேசக்கூடிய காவலர்கள் தமிழகத்துல இருக்கிறார்களா என்ற கேள்வியை எழத்தான் தோன்றுகிறது. இத்தனைக்கும் காவல்துறையானது நேரடியாக முதலமைச்சர் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல வரக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கு எங்கிருந்து வந்தது இந்த அதிகாரம்? குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை பூரா இந்த சாதிய பெயரை சொல்லி, அதாவது ஹெல்மெட் போடாம போறாங்க. ஒரு வில்லேஜுக்குள்ள ஒரு தோட்டத்துக்கு போறவங்க இருப்பாங்க. தோட்டத்துக்கு போறவங்க பைக் விட்டு போறாங்கன்னா, இங்க வா, நீ யாரு, என்ன ஆளுங்க, ஏன் பைக்ல ஹெல்மெட் போடாம போயிட்டு இருக்க, வா ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாங்களா? இல்ல அந்த காவல்துறை கூப்பிட்டு நீ என்ன ஆளுங்கன்னு சொல்லி கேட்கிறப்ப ஏன் அதை கேட்கறீங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய ஆட்களை நீங்க இங்கேயே உட்காரு, வேட்டி சட்டி அவரு கீழே குத்த வச்சு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறைகளை ஒரு பிரிட்டிஷ்காரன் எப்படி பண்ணுவானோ அப்படிப்பட்ட அடக்குமுறைகளை இந்த தேவர்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடத்துல இந்த காவல்துறை அதிகாரிகள் பவுல்ராஜ் அவர்களும் அருள்ராஜ் அவர்களும் சிஐடி கார்த்தி அவர்களும் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. இதனை கண்டித்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஏறக்குறைய ஒரு ஐம்பது பேர் வந்து ஒரு சாலை மறியல் வந்து ஈடுபடுறாங்க. எதற்காக சாலை மறியல்ல ஈடுபடுறாங்க? இது போன்ற பிரச்சனைகள் இருக்கிறது, அதை தமிழக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லணும், இல்லை அப்படின்னா இவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லணும்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. எந்த மக்களையும் தொந்தரவு பண்ணல, எந்த ஒரு வாகனங்களையும் சேதப்படுத்தல, எந்த ஒரு அதிகாரிகளையும் அதிகார அதிகார குறைவாக நடத்தவில்லை. பொறுமையாக அவருடைய பிரச்சனையை வெளிக்கொண்டு வரன்றதுக்கோசரம் அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. ஆனா அங்கே வந்து இன்ஸ்பெக்டர் சபாபதி அவர்கள், அவர்கள் தலைமையிலான அந்த குழுவினர் அங்கே இருக்கக்கூடிய மக்களை நேரடியாக கைது செய்து ஏறக்குறைய எட்டு பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சு பாளையங்கோட்டை சிறையில போய் அடைக்கிறாங்க. இந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, என்ன குற்றம் செஞ்சாங்க? அதிகாரிகளை தாக்குனாங்களா? அரசு சொத்துக்களை சேதப்படுத்தினாங்களா? மக்களுக்கு இடையூறாக இருந்தாங்களா? என்ன பிரச்சனை செஞ்சாங்க? அந்த காணொலியை பார்த்தாலே நமக்கு தெரியும். வேற ஏதேனும் ஒரு அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய ஊக்கமா எதற்காக இப்படிப்பட்ட வேலைகள்ல அந்த காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டார்கள் என்பது இதுவரை புரியாத புதிராக இருக்கிறது. இத்தனைக்கும் சங்கரன் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் திமுகவை சேர்ந்தவர் திரு ராஜா அவர்கள் இதுவரை அந்த பிரச்சனை சிறிதாக இருக்கும் பொழுதே அவர் நேரடியாக சென்று தற்காலிகமாக ஒரு தீர்வு கொடுத்தாலும் கூட இந்த மக்கள் அமைதியாக இருந்திருப்பாங்க. அவரு சொல்லக்கூடிய பிரச்சனை என்ன, தேர்தல் நடைமுறைகள்லாம் இருக்கு, ஆகையினால இவங்களை வந்து பணியிடை நீக்கமோ இல்ல வேற எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்றாரு.
அப்படிப்பட்ட பிரச்சனை அவர் நேரடியாக களத்துக்கு போய் இந்த மக்களுக்கு ஆதரவாக நின்று இருக்கலாம், இன்று தற்காலிகமாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். ஆனா எதுவுமே செய்யாம இது போன்ற அதிகாரிகள், அதாவது எந்த சமுதாய மக்களாக இருந்தாலும் சரி, அது தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களாக இருந்தாலும் சரி, வேற சமுதாய மக்களாக இருந்தாலும் சரி, அந்த சாதிய பெயரை சொல்லி ஒருத்தரை ஒரு இடத்துல அவமானப்படுத்துறாங்க அப்படின்னா அதற்கு உரிய தண்டனை யார் அவமானப்படுத்துறாங்களோ அந்த நபருக்கு கொடுக்கப்பட்டே தீர வேண்டும். அது என்ன கீழே சால் தாழ்த்தப்பட்டவங்க மேல இருக்கக்கூடிய மக்கள் அதெல்லாம் கிடையாது. எந்த மக்களாக இருந்தா நியாயம் ஒன்றுதான். அதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது போன்ற காவலர்களை தமிழக அரசு பணியிலிருந்தே முழுவதுமாக நீக்க வேண்டும். மீண்டும் இது போன்ற ஒரு தவறு நடக்கக்கூடாது. அந்த முப்பத்தி ஆறு பேர் மேல போட்டிருக்கக்கூடிய அந்த வழக்கு, ஒரு நபர் வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது போன்ற பிரச்சனைகள் மேலும் வளராமல் இருக்க இந்த மக்களை விடுவித்து, இந்த பிரச்சனைகள்லாம் வந்து வருவதற்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த வள்ளிய நாயகம் என்கின்ற ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், அதாவது இந்த ஊர்ல நத்தம் புறம்போக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக அந்த காவலர்கள் அங்க சென்றிருக்காங்க அந்த கிராமத்துக்கு. அப்ப அங்க அகற்றும் பொழுது அந்த வள்ளிநாயகம் என்கின்ற அந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வீடியோ பதிவு எடுத்திருக்காரு. ஏன்னா வேற ஏதாவது அசம்பாவிதம் நடந்துரும்னு சொல்லிட்டு ஒரு பாதுகாப்புக்கு அவர் வந்து வீடியோ எடுத்திருக்கிறாரு. நீ எப்படி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவர் மீது ஒரு வழக்கை போட்டு அவரை கைது செய்ய முற்படும் பொழுதுதான் இந்த பிரச்சனைகள் பூராமே படிப்படியாக வருகிறது. ஆக சுத்தி சுத்தி பார்த்தா அப்படின்னா அவங்க எல்லாருமே ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் பூரா ஒரே சமுதாயம் சார்ந்த மக்கள். அவர்களை தொடர்ச்சியாக ஒரு ஒடுக்குமுறையில இந்த காவலர்கள் வந்து இத்தனை நாள் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப இந்த பிரச்சனை இவ்வளவு ஒரு பூதகரமாக வெடிக்க வேண்டியிருந்தா இந்த பிரச்சனையே வெளியில வந்திருக்கு. இல்ல அப்படின்னா இந்த பிரச்சனையே வெளியில வந்திருக்கிறாது. ஆகையினால இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழக அரசு தமிழக அரசு தமிழகத்துடைய முதலமைச்சர் கட்டுப்பாடு இருக்கக்கூடிய காவல்துறை தான். அப்ப இந்த பிரச்சனைக்கு நேரடியாக முதலமைச்சர் அவர்களே கவனத்திற்கு கொண்டு சென்று முதலமைச்சர் அவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களை விடுதலை செய்வதற்கு முன்னெடுப்புகள் செய்ய வேண்டும். இந்த தவறுகளை செய்த அந்த காவல் காவல்துறை அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இந்த தேவர்குளம் பிரச்சனையை கண்டித்து கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தார். அதனுடைய வெளிப்பாடாக தற்பொழுது அந்த காவலர்கள் வந்து வேறுடைய வேறொரு இடத்திற்கு பணிக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். விரைவில் பணியிட நீக்கமோ அல்லது வேறு ஏதேனும் நடவடிக்கைகளோ எடுக்கப்படும் என்கின்ற எதிர்பார்ப்பு அந்த மக்களிடத்திலே இருக்கத்தான் செய்கிறது. நன்றி, வணக்கம்.